இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு. இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இழந்து போனதை தேடி மீட்போம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 15, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 10 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். லூக்கா நற்செய்தி நூலின் மைய செய்தி மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும். மனம் திரும்புவோர் யார்? மனம் திரும்ப மனமற்றோர் யார்? ஆகிய இரு தரப்பினரும் நம் கண்களுக்கு முன் சித்தரிக்கப்படுகிறார்கள். வழக்கமாக 99 ஆடுகள் அறவாழ்விலும் பக்தி நெறியிலும் சிறந்தவர்களான எடுத்துக்காட்டு என்றும், காணாமற் போன ஆடு அறநெறி பிறழ்வுகளில் சிக்குண்டு சமயம் காட்டும் நல்லொழுக்க நெறிகளை விட்டு அகன்றவர்கள் என்றும் பொருள் காண்பதுண்டு. ஆனால் இயேசுவின் போதனையை நன்கறிந்தவர்கள் அப்படி வாசிக்கலாகாது. விண்ணுலகில் மனமாற தேவையில்லாத நேர்மையாளர்களை விட மனமாறிய ஒரு பாவியை குறித்து மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும். அர்ப்பணத்துடன் முயன்று இடுக்கமான வாசல் வழி உட்புக முயல்வோர் குறித்து கடவுள் மகிழ்ச்சி அடைவார் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அத்தகையோர் மற்றவர்கள் காணாமற் போவதற்கு காரணமாய் இருக்க மாட்டார்கள். திரும்பி வந்து சேர்ந்து கொள்ளும் காணாமற் போனவர்களை குறித்து விண்ணுலகின் மகிழ்ச்சியில் அவர்கள் கலந்து கொள்வார்களே தவிர அவர்களை குறித்து பொறாமைப்படவோ அவர்களை தொடர்ந்து வெறுத்து ஒதுக்கவோ மாட்டார்கள். இயேசு சிதறுண்டவர்களையும் தள்ளப்படுவோரையும் கூட்டி சேர்ப்பார். திராக்மா என்பது ஒரு நாள் கூலி என்று கருதப்படும் தெனாரியம் என்ற நாணயத்துக்கு ஒத்த மதிப்புள்ள ஒரு சிறு வெள்ளி நாணயம். காசு மாலையை போல் கோர்த்த அணிகலனாக மக்கள் அணிவதுண்டு. கணவனுடைய அன்பளிப்பாகவோ அல்லது சீதனமாகவோ பெற்ற அணிகலனின் ஒரு பகுதியாக இருந்திருக்கலாம். அந்த பெண் ஏழை பெண், வெளிச்சம் உட்புக முடியாத சன்னலற்ற வீட்டில் குடியிருந்தார் போலும். ஏனெனில் காணாமற் போன திராக்மாவை தேடுவதற்கு அவர் விளக்கேற்றி வீட்டை பெருக்கி தேடினார் என்று சொல்லப்பட்டுள்ளது.
ஒரு மதித்த அணிகலனின் பகுதியாய் இருந்திருப்பின் உயர்வாக அந்த சிறிய வெள்ளி நாணயத்தின் மதிப்பு அவருடைய உள்ளத்தில் வெகுவாக உயர்ந்திருந்ததில் வியப்பில்லை. எனவே கண்டெடுத்தவுடன் அந்த பெண் பெருமகிழ்ச்சி அடைந்ததிலும் வியப்பில்லை. ஆனால் அந்த பெண் அந்த திராக்மா மேல் வைத்திருந்த மதிப்பும் அவர் தீவிர முயற்சியுடன் தேடி கண்டுபிடித்தவுடன் தம் தோழியரோடு பெருமகிழ்ச்சியுடன் கொண்டாடியதும் கடவுள் எளிய மக்கள் மேலும் ஆழ்ந்த அன்பும் பெருமதிப்பும் வைத்துள்ளார் என்பதையும், தொலைந்து போன நிலையிலிருந்து அவர்களை மீட்டு அவர்கள் இழந்து உயர் தகுதிக்கு உயர்த்துகிறார் என்பதையும் இந்த உவமையும் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, காணாமற் போன ஆடு, காணாமற் போன நாணயம் என்னும் இரண்டு அருமையான உவமைகளை இன்று வாசிக்கிறோம். எதையாவது தொலைந்து போன அனுபவம் உள்ளவர்களுக்கு தான் தொலைந்ததை கண்டுபிடிக்கும் போது உண்டாகும் பெருமகிழ்ச்சியின் பரிமாணம் புரியும். ஆடு ஒன்றை இழந்த மனிதன் காடு மேடெல்லாம் அலைந்து அதை தேடுகிறான். கண்டுபிடித்ததும் அதை தோள்மேல் போட்டுக்கொண்டு அயலாரோடும் தன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறார். அதுபோலத்தான் திராக்மாவை இழந்த பெண்ணும் அதை தேடி கண்டதும் மகிழ்ந்து தன் தோழியரோடு அதை கொண்டாடுகிறாள். அவ்வாறே மனமாறிய ஒரு பாவியை குறித்து கடவுளின் தூதரிடையே மகிழ்ச்சி உண்டாகும் என்கிறார் ஆண்டவர். ஒப்புரவு அருட்சாதனத்தில் கலந்து கொண்டு பாவங்களை அறிக்கையிட்டு எவ்வளவு காலம் ஆகிவிட்டது என்று கொஞ்சம் எண்ணி பாருங்கள். பாவ அறிக்கை செய்யும்போது நமக்கு மட்டும் மன அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைப்பதில்லை, வானதூதர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்னும் இயேசுவின் செய்தி நமக்கு வியப்பு கலந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஒவ்வொரு முறையும் ஆண்டவரே நான் பாவி, என்னை மன்னியும் என்று நாம் அறிக்கையிடும் போதெல்லாம் விண்ணக தூதரிடையே நாம் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தை உண்டாக்குகிறோம். இதை மனதில் கொண்டு பாவ அறிக்கை செய்வோமா? வானதூதருக்கு மகிழ்ச்சியை தருவோமா? சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைபணி யாருக்கு தேவைப்படுவதோ அதை உணர்ந்து உடனடியாக விரைந்து செய்கின்றேனா? எத்தகைய விமர்சனம் எழுந்தாலும் இறைபணி மகிழ்வோடு செய்கின்றேனா? இயேசுவின் மனநிலையில் இறைபணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறைபணி யாருக்கு மிகவும் தேவையோ அவர்களை சந்தித்து உடனடியாக அவர்கள் மத்தியில் செயல்படுத்தவும், எத்தகைய விமர்சனம் எழுந்தாலும் மகிழ்வோடு செய்யவும், இயேசுவின் மனநிலையோடு செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.